இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மக்களை அனைவரும் கடவுளின் குழந்தைகள் என பார்ப்பதற்கு பதிலாக பலரை பாவிகள் எனச் சொல்லி ஒதுக்கி ஓரம் கட்டி வைக்கப்பட்ட போது, அப்படி ஒதுக்கப்பட்ட மக்களை தேடிச் செல்பவராக இயேசு தன் வாழ்வை அமைத்து கொண்டார். பல நேரங்களில் நாம் வாழுகிற சமூகத்தில் பணத்தையும் பதவியையும் மையப்படுத்தி மனிதர்களை தேடிச் செல்வதை நிறுத்தி, இந்த அகிலத்தில் தேவையில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் தேடிச் செல்லக்கூடிய இயேசுவாக நாம் இருப்பதற்கு இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இறைவன் தருகின்ற அழைப்பை இதயத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாய், கடவுள் விரும்புகிற மக்களாக ஏழை எளியவரையும் ஓரம் கட்டப்பட்ட மக்களையும் தேடிச் சென்று அவர்களுக்காக நம் வாழ்வை அர்ப்பணிக்கின்ற மனநிலையோடு இந்த நாளை அமைத்துக்கொள்ள இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.